ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். அன்னாபிஷேகம் சிவனுக்கு ஏன் அன்னா அபிஷேகம் செய்யப்படுகிறது? ஐப்பசி பௌர்ணமியின் சிறப்பு அம்சங்கள். கல்லினுள் இருக்கும் தேரை முதல் கர்ப்பப்பையில் இருக்கும் உயிர் வரை ஏன் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு அளிப்பவர் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்னா அபிஷேகம் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படுகிறது. எல்லா சிவலிங்க ஆலயங்களிலும் அன்னா அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படுகிறது. ஜோதிடத்தில் குறிப்பிடும் அனைத்து 27 நட்சத்திரங்களும் சந்திரனின் மனைவி ஆவார்கள். அதில் ரோஹிணி நட்சத்திரத்தில் உடன் மட்டும் பெரிய அளவில் நாட்டம் இல்லாமல் இருந்தார் சந்திரன். இதனை தன் தந்தையிடம் ரோஹிணி கூறினார். இதனால் அவர் தந்தை தட்சன் உன் உடல் தேயட்டும் என சாபம் இட்டார். அப்போது முதல் சந்திரன் ஒவ்வொரு கலையும் குறைய தொடங்கியது. பொலிவை இழந்தார். பின்னர் அவன் தன்னுடைய தவறை உணர்ந்து திங்களூரில் கைலாசநாதரை தன் சாபத்தை நீக்க வணங்கினார். சந்திரனின் 16 கலைகளில் 3 கலைகள் மற்றும் மீதி இருந்தது. நிலையில் சிவபெருமான் சந்திரனை வேண்டுதலை ஏற்று அவருக்கு ஆசீர்வாதமும் அருளும் புரிந்து அந்த மூன்றையும் மூன்றாம் பிறையாக தன் தலையில் சூடினார். இருப்பினும் உன் சாபம் முழுமையாக நீங்காது. உன் பொலிவு முழுமையாக தேய்ந்து மறைந்து பின்னர் படிப்படியாக வளர்ந்து பிரகாசித்து பின்னர் தேய்வதுமாகவே இருக்கும் என இருக்கும். என்னை சரணடைந்த இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மிக பிரகாசமாகவே இருக்கும் என ஆசீர்வாதமும் அருளினார். அதன் காரணமாக ஐப்பசி மாத பௌர்ணமி மிக விசேஷமாக சிவன் ஆலயங்களில் கடைபிடிக்கப்படுகிறது.
சந்திரன் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் பிரகாசிப்பார் என ஆன்மீகம் உணர்த்தியது. அதே போல அறிவியலும் பூமிக்கு அருகே சந்திரன் வருவதால் மிக பிரகாசமாக தனது முழுமையான ஒளியை பூமிக்கு வீசுவதாக வானவியல் அறிவியல் தெரிவிக்கிறது. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.